கேழ்வரகு புட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம், இரும்பு, புரதம், நார்ச்சத்து எல்லாம் இருக்குது. பெரியவங்களை வரும் சிறியவங்களும் சாப்பிட்லாம். இதில் வந்து மலச்சிக்கலை போக்கும், உடலுக்கு ஆரோக்கியம் கட்டாக வச்சுருக்கும், உடலுக்கு வந்து செரிமானத்தை உண்டு குறைச்சி நல்லா வச்சுக்கும். இது மாதிரி சத்துக்கள் நிறைந்த இந்த கேழ்வரகு புட்டை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராகி புட்டு செஞ்சுக்கலாம். ஒரு கப்பு நான் வந்து மெஷரிங் கப்பால் ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ லேசாக வறுத்துக்கலாம். வறுத்தா வாசனையாக இருக்கும். நம்ம இது வந்து கேழ்வரகு மாவு இல்லாமல் நல்ல ஒரு வாசனை வரும். லேசாக வறுத்து உதிரி உதிரி ஆக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம மாவு வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சுட வச்சுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இந்த தண்ணி லேசாக சூடாக போதும். லேசாக சுட்டுக்குச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம கலந்தாச்சு. இந்த பொடி பொடியாக இருக்கிறதுக்கு மிக்சியில் ஒரு பல்ஸில் ஒரு திருப்பு திருப்புனா போதும், நல்லா தூளாக வந்துடும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம மிக்சியில் பொடி பண்ண கேழ்வரகு மாவை ஒரு தட்டில் துணி வச்சுருக்கேன், இட்லி தண்ணி, அதில் போட்டுக்கலாம். இதே போல் வச்சு நம்ம இட்லி சட்டியில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இது அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் இண்டக்ஷனில் வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அது வேகட்டும். புட்டு வெந்துக்குச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் வந்து நான் 1/2 கப்பு வெல்லம் போட்டிருக்கேன், 1/4 கப்பு தண்ணி. இது வந்து லேசாக கரைஞ்சா போதும், பாகு வரணும்னு அவசியம் இல்லை. இதை கரைச்சிக்கலாம். வெல்லம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். புட்டு வெந்து எடுத்தாச்சு. வெல்லம் கரைஞ்சி எடுத்து இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புட்டு ரெடி. கேழ்வரகு புட்டு. வாங்க சாப்பிட்டுக்கலாம் எல்லோரும். ரொம்ப சத்தானது, சுவையானது, ரொம்ப உடம்புக்கு நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம்.